அன்னை மரியாள் நம்பிக்கையின் தாய். அவளுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையை இன்று சிந்திப்போம். உலகம் பயனற்றது என்று ஒதுக்கிய மனிதர்களை இறைவன் தம் வல்லமையை காட்ட தேர்ந்தெடுத்தார். திக்குவாய் கொண்டு தவித்த மோசே, நான் சிறு பிள்ளை என்று பயந்த எரேமியா, அசுத்த உதடுகள் கொண்டவன் என்று பின்வாங்கிய எசாயா, பிள்ளைகளில் கடையனாகிய தாவீது, கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய சவுல், தேவையான நேரத்தில் இயேசுவை தனியே தவிக்க விட்டு பறந்து போன திருத்தூதர்கள், இப்படி எத்தனையோ மனிதர்களை, அற்பமானவர்களை இறைவன் தன் வல்லமையின் கருவியாக பயன்படுத்தினார். அதுபோலத்தான் இறைவன் நாசரேத்து மரியாவையும் தேர்ந்து கொண்டார். ஆண்டவர் அவளை அழைத்தார். விவிலியத்தில் யாருக்குமே தரப்படாத ஒரு அடைமொழியாகிய அருள் நிறைந்தவளே என்பதை தந்து அழைத்தார் என்று ஒரு சிலர் கத்தோலிக்க திருமறை மரியாளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதாகவும் இயேசுவை இருட்டடிப்பு செய்வதாகவும் தேவையில்லாமல் அங்கலாய்க்கின்றனர். கண்ணாடிகள் கதிரவனை மறைக்குமோ? மரியாள் என்றும் கண்ணாடி. இயேசுவின் பிம்பம்தான் எப்போதும் பிரதிபலிக்கும் என்ற உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பெருமையும் உயர்வும் இறைவனிடமிருந்தே வந்தன. மரியாவின் புகழுக்கும் பெருமைக்கும் அடிப்படை காரணம் அவளது அளவிட முடியா நம்பிக்கை. ஆண்டவரின் வார்த்தை நிறைவேறும் என்று அவள் கொண்ட நம்பிக்கையே அவளை பேறு பெற்றவளாக மாற்றியது என்று எலிசபெத்து குரலெடுத்து கூவுகின்றார். இதனை லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று திருவசனம் நாற்பத்தி ஐந்திலே காண்கின்றோம். வானதூதரின் சந்திப்புக்கு பின் மரியாள் நம்பிக்கையால் தான் அவள் கடவுளின் தாயானாள். அவளது நம்பிக்கையோ, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே ஆகட்டும் என்ற அவளது வார்த்தையின் ஆழம் இதிலே வெளிப்படுகின்றது. அவளது நம்பிக்கையோ, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே ஆகட்டும் என்ற அவளது நம்பிக்கையின் வார்த்தையின் ஆழம் வெளிப்படுகின்றது. இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே ஆகட்டும் என்ற அவளது வார்த்தையில் நம்பிக்கையின் ஆழம் வெளிப்படுகின்றது. இதேபோல் ஒரு நிகழ்வு சக்கரியாவின் வாழ்விலும் அரங்கேறுகின்றது. ஆனால் மரியாவுக்கும் சக்கரியாவுக்கும் பாரதூரமான வித்தியாசம். சக்கரியா ஒரு குரு, மரியாள் ஒரு கிராமத்து பெண். சக்கரியா பணி செய்து கொண்டிருந்தது ஜூத சமயத்தின் மையமான எருசலேம் தேவாலயத்தில். அங்கே வானதூதர் தோன்றுகின்றார். மரியாளுக்கு அவளது சிறிய இல்லத்தில் தோன்றுகின்றார். இருவருக்கும் பிறப்பின் செய்தி அறிவிக்கப்படுகின்றது. இருவருமே கேள்வி கேட்கின்றார்கள்.
ஆனால் சக்கேரியா தண்டிக்கப்படுகின்றார். கடவுள் வஞ்சகம் செய்கின்றாரா என்று சிலர் கேள்வி கேட்கலாம். ஏன் தெரியுமா அவர் தண்டிக்கப்படுகின்றார்? நம்பிக்கைதான் அடிப்படை காரணம். ஆலயத்தில் பணி செய்யும் குரு ஜூத வேதாகமத்தை கற்று தேர்ந்தவர். முதிர்ந்தவராக குழந்தை பேரற்றவராக இருந்தும் அவர் இறைவேண்டல் செய்து கொண்டிருக்கின்றார். வேதாகமத்தின்படி முதிர்ந்த வயதில் ஆபிரகாம் மகனை பெற்றெடுத்தார். பெற்றோரின் முதிர் வயதில் சாமுவேல் பிறக்கின்றார். இவற்றை அறிந்து வைத்திருந்தும் ஐயப்பட்டார். எனவே தண்டிக்கப்பட்டார். ஆனால் மரியாவோ கணவனை அறியாமல் இருந்தார். இந்த நிலையில் கருத்தாங்குவது எந்த விதத்திலும் சாத்தியமில்லை. வேதாகம வரலாற்றில் முன்னும் பின்னும் இவ்வாறான நிகழ்வு நடந்ததில்லை. இவ்வாறான குறிப்புகளும் இல்லை. இருந்தாலும் அவர் நம்பினார். அவர் உயர்த்தப்பட்டார். அவர் நம்பிக்கை நிறைந்தவளாய் இருந்ததால் அருள் நிறைந்தவள் ஆனாள். கன்னிப்பெண் தந்தையின் வீட்டில் இருக்கும் போதே கருவுற்றிருந்தால் அவளை தந்தையின் வீட்டு கதவருகிலேயே கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது ஜூத சட்டம். ஆனால் ஆம் என்று அவள் சொன்னது நம்பிக்கையால் தான். உலகத்தில் ஒரு மனிதன் கூட இதை நம்ப போவதில்லை. ஜோசேப்பும் இதற்கு விதிவிலக்கு இல்லை. இதை அவர் அறிந்திருந்தார். ஆனால் ஆம் என்றால், ஏனென்றால் அவளுடைய நம்பிக்கைதான். நீ கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்று யோவான் நற்செய்தி அதிகாரம் இருபது திருவசனம் இருபத்தி ஒன்பதிலே ஜேசு தோமாவுக்கு கூறினார். காணாமலே முதலில் நம்பியவர் அன்னை மரியாளே. நம்பிக்கை அற்புதங்களை நிகழ்த்துகின்றது. எங்கெல்லாம் நம்பிக்கை இருந்ததோ அங்கெல்லாம் இயேசு புதுமைகள் செய்தார். எம் வாழ்விலும் அன்னை மரியாளை போல் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் பல அற்புதங்கள் அரும் செயல்களை எம் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் காண்போம்.